வணக்கம். இன்று நாம் கேட்கப் போவது ஆனாய நாயனார் பற்றிய வரலாறு. 63 நாயன்மார்களில் ஆனாய நாயனார் சோழ நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த திருமங்கலம் என்ற ஊரில் பிறந்தார். பசுக்களை மேய்ப்பதில் சிறந்தவர். பசுக்களை மேய விட்டு புல்லாங்குழலே சிவனை ஐந்தெழுத்து பொருளாக கொண்ட பாடல் இசைப்பதை நியதியாக கொண்டவர். இவர் சிவபெருமான் மீது கொண்ட பக்தியினால் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தினை புல்லாங்குழல் உள்ள முருக வாசிப்பதை தனது பொழுதுபோக்காக கொண்டிருந்தார். தினமும் சிவபெருமானை வணங்கி திருநீர் இட்டு தன்னுடைய குலத்தொழிலான மாடுகளை காலை வேளையில் பசுக்களை முல்லை நிலத்து காடுகளிலே மேய விட்டு மாலையில் அழைத்து வருவார். பசுக்கள் மேய்ந்து கொண்டிருக்கும் நேரங்களில் சிவபெருமானை மனதில் நினைத்து புல்லாங்குழல் இசைப்பதை வழிபாடாக கொண்டு வாழ்ந்தார். அப்பொழுது கார்காலம், அதாவது மழைக்காலம். முல்லை நிலம் பூத்து குலுங்கும் புது மலர் சோலை போல் காட்சியளித்தது. ஒரு நாள் பசுக்களுடன் காட்டுக்கு வந்த ஆனாயர் தம் எதிரிலே பொன்னிற மலர்கள் பூத்து குலுங்கும் கொன்றை மரம் ஒன்றை கண்டார். கொத்து கொத்தாக பூக்கள் நிறைந்து விளங்கிய கொன்றை மரத்தை கண்டவுடன் ஆனாயருக்கு சடையுடன் கூடிய சிவபெருமானை நேரில் நிற்பது போன்ற உணர்ச்சி உண்டாயிற்று. உடனே அம்மரத்தை வலம் வந்து வணங்கினார். தாம் வைத்திருந்த வேங்குழல் பலவற்றில் சிறந்ததான ஒன்றை எடுத்தார் ஆனாயர். பரமனை நினைத்தபடியே பண் ஒன்றை எழுப்பினார். அவர் சுத்த சுரத்திலே திருவைந்தெழுத்தை இசையுடன் அமைத்து முறையோடு சுருதி சேர்த்து வாசிக்கலானார். ஐந்தெழுத்தின் இசை இன்ப வெள்ளம் போல் பாய்ந்து ஓடியது. கல்லும் கரையும் தன்மை பெற்றது. அவ்வின்ப இசை கந்தர்வர்கள் கானம் போல் அமைந்தது. அருகம்புல் அசை போட்டு கொண்டு நின்றிருந்த பசுக்கள் ஆனாயர் இசைக்கு மயங்கி அவரது அருகே வந்து நின்றன. பால் குடித்து கொண்டு நின்ற கன்றுகள் எல்லாம் குடித்தலை மறைந்துவிட்டு இசை கேட்டு கொண்டு நின்றன. ஆங்காங்கே காணப்பட்ட எருதுகளும் மான் போன்ற விலங்குகளும் அப்படியே அசையாமல் நின்றன. புல்லாங்குழல் இசை விண்ணகத்தை முட்டியதோடல்லாமல் கைலையில் அமைந்திருக்கும் சிவபெருமானின் திருச்செவிகளுக்கு கேட்டது. ஆனாயரின் இசை வெள்ளத்தோடு மெய்யுருகி ஆனாயரை ஆட்கொள்ள பார்வதி தேவி சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தனர். ஆனாய நாயனாரை குழலூதியபடியே தம்மை வந்தடைய அருளினார் சிவபெருமான். பூமழை பொழிய முனிவர்களும் தேவர்களும் துதிக்க புல்லாங்குழல் இசைத்தபடியே சிவபெருமானுடன் சென்று மீளாத பேரின்ப வாழ்வு பெற்றார் ஆனாய நாயனார். வணக்கம்.